ரிசர்வோட இருக்கிற கண்ணை உடையவோம், அந்த மாதிரி பண்ணணும். அப்புறம் மகாலட்சுமிக்கு அம்புஜான்னு பேரணும். அவ ஸ்ரீவத்சங்கிற அந்த மச்சத்தில் உட்காந்துட்டு இப்படி பார்க்குறாளாம் பகவானை. என்னடா அது, என்னோட ஹஸ்பண்டு இந்த மாதிரி குழந்தையா மாதிரி என்னெல்லாமும் சேட்டை பண்ணுறானே, லீலை நம்ம பார்க்காத விஷயமா இருக்கே அப்படின்னு ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு இருக்காளாம். அதனால தான் பாலகம் அம்புஜேக்ஷணம், பாலகம் அம்புஜேக்ஷணம். அதை இது பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
கம்ங்கிறது என்னன்னா பிரம்மாவை குறிக்கிறது. பால அவரோட நாபியில பிரம்மா தோன்றினார். அவரோட நாபியில இருந்துட்டு அவர் பார்க்கிறாராம், பகவான் தனக்கு அப்பா தானே அவர், இவர் இந்த மாதிரிலாம் லீலை பண்றாரு, இந்த மாதிரி குழந்தையா பிறந்து அப்படின்னு பார்க்கிறாராம். அதனால பால கம் அம்புஜேஷம், இதெல்லாம் ஸ்ரீதர வியாக்கியானத்துல வருது. இந்த மாதிரி லோகத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளை காட்டிலும் விலட்சணமா பிறந்த அந்த குழந்தைய பார்த்துட்டு வசுதேவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அப்படியே குளிச்சார். குளிச்சுட்டு 10,000 பசுவை தானம் பண்ணார்னு வருது. எப்படா ஜெயிலில் இருக்கிறவர் அவர் எங்கே குளிக்கிறது? இங்கே பாத்ரூமாக இருக்கு, இல்லை ஷவர் இருக்கா, எங்கே குளிக்கிறது? நான் அப்படி இல்லையா, இந்த குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் அதில் மூழ்கி குளிச்சாராம். குளிச்சுட்டு 10,000 பசுவை எப்படி கொடுத்தாருன்னா மனசங்கல்பம் பண்ணார், 10,000 பசுவை நான் பிராமணாளுக்கு கொடுக்கிறேன். இதே மாதிரி அவர் பண்ணிட்டது மட்டும் இல்லை, கிருஷ்ணன் கம்சனை வதம் பண்ணோன்னே அவன் ராஜ்யத்தை அவன் எடுத்துட்ட அப்புறம் அந்த சமயத்தில் அவனுக்கு, ஏன்னா கம்சன் வந்து வசுதேவர்கிட்டேருந்து இவ ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு உடனே பகவானை பார்த்து சொல்கிறாளாம், இந்த பக்ஷம் மாதம் வருஷம் அப்படின்னு அடிக்கடி மாறின்னு இருக்கேன், இதெல்லாம் எல்லாமே பகவானோட உன்னோட சேஷ்டை தான்.
அந்த கிருஷ்ணன் தான் இந்த மாதிரி அவதாரம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப எல்லா இதுவும் சமாச்சாரங்களும் சின்ன சின்ன தாவர ஜங்கம எல்லா உயிர்களும் பிரளய காலத்துல பகவான்கிட்ட முடிஞ்சுடுறது. அவன் பேரு சேஷன்னு, அவன் தான் எஞ்சி இருக்கான். இந்த மாதிரி இருக்கக்கூடியவன் நீ சம்சாரங்கிற ஒரு மகா சர்ப்பத்தை பார்த்து சம்சார அந்த ஒரு வேதனையை தாங்காம அதை பார்த்து பயந்து ஓடுறவன் உன்னை வந்து அதுவும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு அவனுடைய அனுகிரகத்தினால அவனை பிரார்த்தனை பண்ணிட்டு அவனை ஸ்துதி பண்ற போது அந்த பயம் போய் சம்சார பயம் போய் நிம்மதியா தூங்குறான். அதனால அப்ப இந்த மாதிரி பயம் இல்லாத உன்னோட அந்த பாதார விந்தத்தை யார் அடையிறாளோ அவளுக்கும் இந்த சம்சார விருத்தி பயம் இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றான். இந்த பகவானோட பாதத்தை யார் சேவை பண்றாளோ அவளுக்கு சம்சார பயம் துளி கூட இருக்காதுங்கிறது இதோட தாத்பரியம். இப்ப அவன் சொல்றா, நீ வந்து இந்த மாதிரி சங்கு சக்கரம் இந்த மாதிரி நீ வந்தேன்னா, இந்த சிவசங்கர பாபான்னு ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிவியெல்லாம் காமிப்பான். அவர் கிருஷ்ணர் மாதிரியே கையில் சங்கு சக்கரம் இதெல்லாம் வச்சுட்டு ஒருத்தர் வந்தார். அது அந்த கடையில் இருக்கட்டும். அந்த மாதிரி இவர் இந்த மாதிரி இருக்கிற போது சொல்றா, நீ இந்த மாதிரி ஞான கண்ணால பார்க்கக்கூடிய உன்னுடைய திவ்யமான ஸ்வரூபத்தை நீ வந்து இந்த மாதிரி வெளிப்படையா சங்கம் சக்கரம்னு எல்லாத்தையும் காமிச்சிட்டு வந்தேன்னா எனக்கு பயமா இருக்கு, நீ இதை உபசம்காரம் பண்ணுன்றோம் மறைச்சுன்றோம் அப்படின்னு தேவகி பகவான்கிட்ட கெஞ்சுற. பகவான் அப்ப சொல்ற, நான் வந்து நீங்க யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன். நீ வந்து சுவயம்புவ மன்வந்தரத்துல நீ பிரஷ்னி அப்படிங்கிற பேரோட தேவகி இருந்தா, அப்புறம் வந்து வசுதேவன் சுதபஸ்ங்கிற பேரோட இருந்தா. இவா ரெண்டு பேரும் இந்த ஜனனோற்பத்திங்கிறத சொல்லி பண்ணணும் அப்படின்னு பிரம்மா சொல்லி இவா தபஸ் பண்றா. தபஸ் பண்ற மழை காத்து வெயில் பனி எல்லாம் அதெல்லாம் சகிச்சுண்டு அப்படியே சுவாச நிரோதம் மூச்சை அடக்கி தபஸ் பண்றா. அதனால இலையெல்லாம் சாப்பிட்றாளாம். சாப்பிட்றதுக்கு நம்ம இட்லி சட்னி சப்பாத்தி ஏகாதசியும் போது நம்ம சாப்பிடுவோம். பல பேர் வந்து ஏகாதசி விரதம் இருப்பான். ஆனால் அன்னைக்கு சப்பாத்தி தான், ஒரே சப்பாத்தி தான் சார் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு பெரிய சப்பாத்தியாக போட்டு நம்ம சாப்பிட்றோம். அது நம்மளோட பழக்கம். இருந்தாலும் அவ அதெல்லாம் ஒன்றும் சாப்பிடாம காஞ்ச இலைய சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி சாந்த சித்தத்தோட அவ தபஸ் பண்ணியிருந்தாள். அப்ப இந்த மாதிரி கடுமையான தபஸ் பண்ற போது பகவானே ரொம்ப சந்தோஷப்பட்டு அவ எத்தனை வருஷம் தபஸ் பண்ணாலும் ஒரு 12,000 தேவ வருஷம், அதாவது நம்மளோட 365 நாளுங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். நம்ம ஒரு வருஷங்கிறது அவ ஒரு நாள். அப்போ 12,000 தேவ வருஷம்னா கனெக்ட் பண்ணிங்கோ, அவ்வளோ வருஷம் தபஸ் பண்ணியிருக்கான். பகவான் பிரத்யட்சமாக இவனுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, கேட்கும் வரம் கொடுப்பவன். அதனால கேட்குறேன் என்ன வேணும், ரொம்ப சந்தோஷப்படுறேன், நீங்கள் இந்த மாதிரி என்னையே நினச்சிட்டு ஏகாக்கிர சித்தத்தோட நீங்கள் தபஸ் பண்ணுறதுனால நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க அப்படின்னு. அப்போ நம்மளாக இருந்தால் என்ன கேட்டிருப்போம், எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பங்களா வேணும், ஒரு 2 கார் வேணும், இந்த மாதிரி நம்ம தானே, நம்ம சாதாரண மனுஷர்கள். அவள் அந்த மாதிரி கேட்கல. ஏன்னா அவள்லாம் ஆத்ம ஜானம் நிறைஞ்சவா. அதனால் அவள் என்ன கேட்டாலாம், எங்களுக்கு குழந்தை இல்லை, உன்ன மாதிரி உன்னோட குணநலன்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு குழந்தை எங்களுக்கு பிறக்கணும் அப்படின்னு. பகவான் யோசிச்சாராம், தன்னை போல குணநலன்கள் யாருக்குடா இருக்கு, யாருக்கு இருக்கு? விஷ்ணோரகம் வீர்யாணி பிரவோச்சப்ய பார்த்திவானி மேவஜாகம்சி யோஸ்கவாயுதுத்தர்கம் யதஸ்தம் தத்ரவாதஸ்தேதோர்காய் விஷ்ணோரராடபதி விஷ்ணோ பிருஷ்டபதி விஷ்ணோஸ்கத்ரேதோ விஷ்ணோச்சோரசி விஷ்ணோ துரோவசி வைஷ்ணவசி விஷ்ணவேத்வா. இவனோட வீரியமும் இவனோட குணநலன்களும் யாருக்கு இருக்கு? ராமருக்கு அவ்வளவு குணத்தை பற்றி வால்மீகி எழுதுறார் ராமாயணத்தில். திருப்பி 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 முதல்ல சங்கேப ராமாயணத்தில் வரும், திருப்பி அயோத்தியா காண்டத்தில் 1 2 3 4ன்னு இதை பற்றியே சொல்லிட்டு இருப்பார். அவனோட குணம் அவ்வளோ குணங்கள் வேறு யார்கிட்ட இருக்குன்னு அவன் தேடி பார்த்து யார்கிட்டையும் இல்லையா. அவன் யோசிச்சானா, இவ கேட்டுட்டா நம்மளும் எஸ்ன்னு சொல்லிட்டோம், நம்ம சத்திய சங்கல்பன் சத்தியபிரதன், அதனால இவாளுக்கு அனுகிரகம் பண்ணணும், வேற யாரும் இல்லாத போது நம்மளே பிறந்துருவோம் இவனுக்கு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு புறப்பட்டான். அப்ப இப்போ இந்த ஸ்டோரியெல்லாம் வசுதேவருக்கும் தேவகிக்கும் சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் அந்த மாதிரி இருந்து நான் பிருஷ்ணி கர்ப்பன் அப்படிங்கிற முதல் இதில் அவதாரம் பண்ணேன். அதுக்கு பேர் என் பேர் பிருஷ்ணி கர்ப்பன். அடுத்தது இதில் கஷ்யபர் அதிதி, இவாளுக்கு நான் வாமனன் உபேந்திரன். அதில் எழுதுகிற வாமனன்னு இதுல எல்லாம் வருது பாகவதத்தில். வாமனன்னு ஏன் பேர் வந்ததுன்னா, நான் குள்ளமாக இருக்கேங்கிறதுனால வாமனன்னு பேர் வந்தது நான் அவரே சொல்கிறார். அந்த மாதிரி வாமனன். மூணாவது இப்போ வசுதேவ தேவகி, உங்களுக்கு நான் குழந்தையா பிறந்திருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து ஒரு குழந்தைகிட்ட ஒரு அப்பா அம்மா காட்டக்கூடிய அன்பு எல்லாத்தையும் பண்ணுங்க. அதே சமயத்தில் நான் பரபிரம்மங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த ஆராதனையும் நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் இங்கேயே இருந்து எல்லாத்தையும் சமாளிப்பேன். ஆனால் நீங்கள் பயப்படுற, அதாவது அப்பா அம்மாவோட அந்த பயத்தை குறைக்கிறதுக்குன்னு அவர் உபாயம் சொல்கிறார். வசுதேவரை பார்த்து, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, என்னை வந்து ஒரு கூடையில் வச்சுட்டு இழுத்துன்னு போய் நேராக கோகுலத்துக்கு போங்கோ, நந்தகோபரோட அவ ஆற்றுல அப்ப யசோதா பிரசவமாகி ஒரு பொன் குழந்தைய பெற்றிருக்கா, நீங்கள் வந்து என்னை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு அந்த குழந்தைய எடுத்து வந்து இங்கே திரும்பி வந்துடுங்கோ அப்படின்னு. சரி, அவரும் யோசிச்சார், எப்படின்னா நமக்கு காலெல்லாம் சங்கிலி போட்டிருக்கு, கதவு சாத்திருக்கான், யார் திறப்பா, எப்படி போவா, கம்சனுக்கு தெரியாமல் எப்படி போகிறது, பகவான் என்ன பண்ண, அப்புறமே சக்தி உள்ளவன் அவன் தானே. அவன் என்ன பண்ணானா, இவர் நினைச்ச மாத்திரத்தில் அவனோட விலங்கெல்லாம் பட்டு பட்டுன்னு எப்படி கர்ம பந்தம் ஒரு மனுஷனுக்கு எப்படி விடுறதுங்கிற மாதிரி இதெல்லாம் விட்டு போச்சு அப்படின்னு வியாசர் அதை சுகர் சொல்கிறார். இது போல் இவர் வெளியில் வந்தோடனே அந்த யோகமாயோட சக்தியில் இந்த காவலாளிகள்லாம் நம்ம எல்லாமே வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன் மெட்ராஸ்லாம் பார்த்தா தெரியும். அதான் நம்ம படுத்துக்கிறதுக்குள்ள 8:30 மணிக்குள்ளே அவன் சாப்பிட்டுட்டு க்ளீனாக விரித்து படுத்துட்டுருவான். அவன் தூங்குறதுக்கு தான் ராத்திரி நைட் வாட்ச்மேன்னு பேர். இந்த மாதிரி ஜெயிலில் இருக்கிற அத்தனை பேரும் தூங்குறான். இந்த மாதிரி தூங்குற போது இவர் வெளியில் வந்தோடனே அந்தந்த பூட்டுக்கள் அந்தந்த கேட்டுகள்லாம் டக்கு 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 டக்குன்னு மாயமாக எல்லாம் அது வந்து திறக்கிறது. வெளியில் வர இருட்டாக இருக்குது, மழை பெய்கிறது. இந்த சமயத்தில் கிருஷ்ணனோட காந்தி உடம்பு வேதாந்த தேசிகர் அதை பற்றி ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். அவனோட அந்த கருமையான அந்த நிறம் இருக்க, இந்திர நீலக்கல் போல இருக்க, அதோட பிரகாசம் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்துது. அதனால இவருக்கு லைட் வேணும், டார்ச் லைட் வேணும் அப்படிங்கிறதே அவசியம் இல்லை. அது தவிர பின்னாடி என்ன பண்ணாராம், ஆதிசேஷன் பகவான் போற அவருக்கு மழை மேலே துடிக்கப்படாத அந்த குழந்தை பேரில் அப்படின்னு பின்னாடி படம் எடுத்துட்டு தன்னோட சகஸ்திர படாபடங்களை விரிச்சுட்டு ஒரு குடம் மாதிரி போறார். கொஞ்ச தூரம் போகிற மழை பெய்யுறது. அவருக்கே ஆச்சரியம், தன் பேரில் ஒரு மழையும் படலையே, இவாளுக்குத்தானே மழை பெய்யக்கூடாதுன்னு பண்ணணும் அப்படின்னு அவர் அண்ணாந்து பார்க்குறார். மேலே பெரிய திருவடி யார், கருட பகவான் தன்னோட ரெக்கையை விரிச்சுட்டு இவர் பேரில் மழை தண்ணி விழாமல் அவர் காப்பாத்துறார். அதான் விருத்திய வித்திய அப்படின்னு சொல்லுவார் குலசேகர ஆழ்வார். அந்த மாதிரி அடியாருக்கும் அடியேன்னு ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பண்ணா, இந்த மாதிரி போனான். போகிற போது யமுனை நதி சுழல்கள் இருக்கு, எக்கச்சக்கமான வெள்ளம். யமுனை நதிங்கிறது காட்டாத்து வெள்ளம் போல நினைச்சுட்டே இருக்க முடியாது. திடீர் திடீர்னு அவ்வளோ பொங்கும், அவ்வளவு தண்ணி வரும். அதாவது நம்ம முறை தண்ணி விடுற போது எப்படி வருது காவேரியில், அந்த மாதிரி போனோன்னே இவர் போகிறாராம், காலை வைக்கிறார். அது அப்படியே தண்ணியெல்லாம் வற்றி போய் மேற்கு பக்கம் உசந்து கிழக்கு பக்கம் அப்படியே வெறும் தரை தெரியுது. இவர் போகிற போது அந்த லைட்டில் அப்படியே அவர் கோகுலம் போயிடுறார். கோகுலத்தில் போய் நந்தகோபரோட ஆற்றுக்கு போய் பார்க்குறார். அங்கே எல்லாரும் தூங்கிடுறாங்க. ஏன்னா யோகமாயோட சக்தி எல்லாரையும் தூங்க வச்சிருக்கா. அதனால எல்லாரும் தூங்குறா. அந்த ஊர்லேயும் தூங்குறா, இங்கேயும் தூங்குறா. நான் தூங்குற போது அங்கே கிட்டக்க போய் அந்த குழந்தைய தூக்கி வச்சுட்டு அங்கேருந்த பொன் குழந்தைய தூக்கி திருப்பி கூடையில் வச்சுட்டு இவர் கிளம்பிட்டார். இப்போ ஒன்று நமக்கே ஒரு சந்தேகம் வரும், ஏன்னா மரணம். இரண்டாவது, யசோதை பிரசவிக்கிற போது அவளுக்கு தெரியுமே தனக்கு ஆண் குழந்தை பிறக்கல பொன் குழந்தை அப்படின்னு தெரியுமே, தெரிஞ்சிருக்கு. அவளுக்கு தெரியாதான். அந்த பிரசவிச்ச உடனே அவன் மயக்கம் போடுறான். அதனால அவளுக்கு என்ன குழந்தை பிறந்ததுன்னு தெரியாது. அதனால கிருஷ்ணனோட யோகமாயினால எல்லாம் அப்படியே இருக்கு. இவர் எடுத்துட்டு நேராக திருப்பி வர, முதல் கேட்டுக்கு வர, உள்ள நுழைஞ்சாலும் அந்த கேட்டு மூடுறது, அடுத்த கேட்டும் மூடுறது. இப்படியே உள்ளே வந்தால் ஜெயிலுக்குள்ளே வந்தால் உள்ளே போய் இருக்கிற டகா டகான்னு அவர் கையில் காலில் சங்கிலி எல்லாம் பூட்டிக்கிறது, அந்த கதவும் பூட்டிக்கிறது. அப்புறம்தான் அந்த குழந்தை அழறது அப்படின்னு இந்த கிருஷ்ண ஜனனத்தை பற்றி சொல்லி சுகர் சொல்லியிருக்கார். இந்த கிருஷ்ண ஜனனம்ங்கிறது அவ்வளோ வசதியான ஒரு இது, கேட்டுட்டே இருக்கலாம். நம்ம சந்தான விருத்தி, நம்ம குழந்தைகள் ஆற்றுல பிறக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட நம்ம குலம் விருத்தி ஆகணும், என்ன கோத்திர விருத்தி. அதனால தான் சந்தான கோபாலன் கோத்திர விருத்திகர பிரபு அப்படின்னு மந்திரமே வரும். தன்னோட கோத்திரத்தை விருத்தி பண்ணிக்கக்கூடிய அவன் ஒருத்தந்தான் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாருக்கும் இந்த கதையை கேட்டவா எப்படி வந்து சுகர் சொல்கிறாரோ, இந்த கதையை சொல்ல தூண்டினவா ஆர்கனைசர்ஸ் யார் வந்து இந்த கதையை கேட்டாலோ, அதுவும் நான் இந்த கதையை சொன்னோம் எனக்கும் எல்லா பாபங்களும் போய் சர்வமங்களும் கிடைக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கோபிகா ஜீவன ஸ்மரணம்.
போன்ல.
அப்படியே ஓரமா நின்னுங்க. அப்பா தீவானா போனா பொண்ணு தீவானா.
சொல்றேன், நான் ஒரே இதுக்கு தான் போயிட்டு வந்தேன். ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன். குறுக்க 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 வராங்க.
அப்படியே பரவாயில்ல, தெரியல.
வையமெங்கும் நிறைந்த மலர் கமல கண்ணா வழி காட்டி ஆவாய் வானில கண்ணா கண்ணா. பழி துடைக்கும் கர்ம பாதையை காட்டி, பழி துடைக்கும் கர்ம பாதையை காட்டி, பார்த்தனுக்கு அன்று உரைத்தது போல் இன்ப வழி காட்டியாவாய் நீல கண்ணா கண்ணா, அன்புடன் என்னை உனக்கு அர்ப்பணம் செய்து விட்டேன். ஆலய மனதில் உன்னை அழகாய் நிறுத்தி வைத்தேன். அன்புடன் என்னை உனக்கு அர்ப்பணம் செய்து விட்டேன். ஆலய மனதில் உன்னை அழகாய் நிறுத்தி வைத்தேன். துன்பமே சேராத சேராத உயர்நிலை வேண்டி நின்றேன். தூயவனே ஞான மாயவனே, ஏ தூயவனே ஞான மாயவனே, இன்ப வழி காட்டி காப்பாய் வா நீல கண்ணா கண்ணா கண்ணா.
Thiruvaiyaru Nataraja Sharma.
ஓ, பொறுமையாக வாங்கிக்கலாம். விடு. விரைவில்.
ம்.
இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோ, பார்க்கறது நல்லா வீட்டில் இது பண்ணி ஃப்ரேம் பண்ணி கிருஷ்ணர் கொடுத்துருக்காரு.
வா வா போனா வா. ஆ. வாங்க. வாங்க போனா.
வாங்கி.
வாங்க.
Thiruvaiyaru. Nataraja Sharma.
பொறுமையாக வாங்கிக்கலாம். விடு.
ம்.
எல்லாரும் வாங்கிட்டேலாம் போலையா? நீங்கள் வாங்கிக்கலையா? துளசி வாங்கிங்க.
மோதிரமா? கால் மோதிரமா? உன் கால் மோதிரம், கால் கட்ட கைக்கு தான் மோதிரம்.
சரிங்க கிருஷ்ணா, சரிங்க.
எல்லாருக்கும்
கார்த்தி
சரிங்க. கியூட்டா இருக்கீங்க.
எல்லாரும் வரதானம் வாங்கிக்கோ. மணி மணி வரதானம் வாங்கிக்கோ.
சரி சரி, அப்புறம் பேசுவோம்.
வாங்கிக்கோ.
எல்லாத்துக்கும் எல்லா சாமானும்
நல்லா சுட்டிக்கோ மணி. போட்டேன் போட்டேன் போட்டேன். இங்க பாருங்க, சைடில் வச்சிருக்கேன் பாருங்க. மணி எப்படி
இதுல ஓட்டியா?
போடுறேன் ராஜா. நான் பைசா போட்டேன். அடாடா, அப்புறம் மாதிரி கேட்கறது. உள்ள போட்டு தான் போடுறேன். சத்தம் கேட்காது. பைசா நெல்லுக்குள்ள இருக்கோனா சத்தம் கேட்காது. வாங்க ராஜா, வாங்க, வரதானம் வாங்கிக்கோ.
கேக்க கேக்க
போ வா, போ வான்னு.
அண்ணே வாங்க வரதானே.
வா.
எல்லாரும் வாங்கிக்கலாம். ஆத்துல குழந்தை வந்த புண்ணியார்த்தம் கொடுக்குறோம் பாருங்க, அது மாதிரி.
வரதானம் வாங்கிட்டு இல்லையா? ரெண்டு பேர் கொடுத்தா ஒன்று ஒன்று வாங்கிட்டியா, ரெண்டு வாங்கிட்டியா? ரெண்டு ரெண்டு வரதானம். ஏ அது
காவேரி எல்லாருக்கும் வரதானம் கொடுத்தா சீனு பண்ண.
ஒன்று இருக்கா?
தாராளமா.
ஆமா. ஹரி, 30 வருடம் வாங்கிக்கோ.
இந்த தடவை பார்த்து
வாங்கிக்கோ.
கிருஷ்ண ஜெயந்தி வரணும்னு வந்தேன். உங்களையும் பார்த்தாச்சு.
வாங்கிட்டேன். ரைட், வாங்கிட்டியா? ரைட். வாங்கிட்டியா?
நான் ஏறாம.
எல்லாரும் வாங்கிங்க.